Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் கனரா பேங்க்லேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மொத்தமாக மூவாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனியாக எவ்வளோ வேகன்சி அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ தமிழ்நாட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா தமிழ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த graduate apprentice பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் எனி டிகிரி படிச்சிருந்தாலுமே விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதற்கான தகுதிகள் என்னென்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கனரா வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய என்கேஜ்மெண்ட் ஆஃப் graduate apprentice அதற்கான அறிவிப்பு தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்தமாக மூவாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் வந்து நமக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் ட்ரைனிங் சீட்டு டோட்டலாக வந்து மூவாயிரத்தி ஐநூறு. ஸோ இதில் வந்து மாநில வாரியான இடஒதுக்கீடு, அதாவது நீங்கள் வந்து எந்தெந்த மாநிலத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாநிலத்தில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்ற ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, ஃபஸ்ட் நம்ம அந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். Opening date and closing date for online registration in website. So நமக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த டேட் வந்து இருபத்தி மூணு ஒன்பதுலேருந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நம்ம போத் டேஸ் இன்க்ளூசிவ். ஸோ அந்த நாட்கள் உட்பட நம்ம வந்து இந்த நாட்களில் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். Candidates are required to register on apprenticeship portal. Okay, நீங்கள் வந்து நேட்ஸ் போர்ட்டலில் வந்து அப்ளை பண்ணணும். Okay, W W W dot NATS dot education dot gov dot in அப்படின்ற அந்த வெப்சைட்டில் போயிட்டு before applying for apprenticeship training in the bank, candidate with hundred percent complete profile on the apprenticeship portal only are eligible to apply. Okay, நீங்கள் வந்துட்டு நேட் போர்ட்டலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் போயிட்டு பேங்க்கோட வெப்சைட்டில் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து onwards if not registered earlier. So நீங்கள் வந்து ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா இப்போ புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் நீங்கள் வந்து பேங்க்கோட வெப்சைட்டில் இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, நம்ம மாநிலத்திற்கான மாநில வாரியான அந்த இடஒதுக்கீடு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாநிலத்திற்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாநிலத்தினுடைய லோக்கல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக கேரளாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மலையாளம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்தந்த மாநில மொழி வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ தமிழ்நாட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது தமிழ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாட்டுக்கான மொத்த வேகன்சி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சியில் கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ அப்படின்றத அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக S C, S T, O B C, E W S, unreserved. So இதெல்லாமே வந்து உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டு வேகன்சிஸில் உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்றத நீங்களே ஆன்லைனில் பார்த்துடலாம்.
ஸோ இதுபோக வந்துட்டு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி, வயது வந்து minimum twenty years, maximum twenty eight years. இதுதான் வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய வயது வரம்பு. ஸோ நீங்கள் வந்து இந்த வயது வரம்பில் வந்து யாருக்கெல்லாம் தளர்வு இருக்குது? உதாரணமாக ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஷெட்யூல்டு ட்ரைபு இவங்களுக்கு ஐந்து வருட தளர்வு. பேக்வேர்ட் கிளாஸஸ் இவங்களுக்கு, நான் கிரீமி லேயர் இவங்களுக்கு மூன்று வருட வயது வரம்பு தளர்வு. இதுபோல் டிசபிலிட்டி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா பத்து வருட வயது வரம்பு தளர்வு தளர்வு இருக்குது. Okay, widows, divorced women and women legally separated from their husband who are not remarried, so இவங்களுக்கு வந்து முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இடபிள்யூஎஸ் வந்து முப்பத்தி எட்டு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஃபார் ஓபிசி ஃபார் நாற்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓகே, ஓபி எஸ்சி எஸ்டி வந்து நாற்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓபிசி வந்து முப்பத்தி எட்டு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஜென்ரல் இடபிள்யூஎஸ் வந்து முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓகே, அதுபோக persons affected in nineteen eighty four riots அவங்களுக்கு ஐந்து வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ இந்த வேலைக்கான கல்வித் தகுதி degree graduation in any discipline from university recognised by Government of India or any equivalent qualification recognised as such by the central government. So நீங்கள் வந்து எனி டிகிரி படிச்சிருக்கலாம் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி இருந்தாலும் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். Candidates must have passed the graduation not earlier than ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு and not later than ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, போத் டேஸ் இன்க்ளூசிவ். ஸோ அந்த குறிப்பிட்ட தேதியிலிருந்து குறிப்பிட்ட தேதி வரைக்கும் அந்த டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்க நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, test of local language நம்ம ஏற்கனவே சொன்னது தான். நீங்கள் வந்து எந்த மாநிலத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாநிலத்தினுடைய மொழி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். Okay, candidates who produce tenth, twelfth standard mark sheet, certificate evidencing having studied their specified opted local language will not be required to undergo local undergone undergo local language test. So நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது நீங்கள் டென்த்து டுவெல்த்தில் வந்து அந்த லோக்கல் லாங்குவேஜை ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மார்க் லிஸ்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் அப்படி சப்மிட் பண்ணாத பட்சத்தில் நீங்கள் லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, physical medical fitness: engagement of selected apprentice is subject to his her being declared medically fit as per the requirement of the bank. So வந்து மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது போக வந்துட்டு உங்களுக்கு அந்த அதாவது பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி, டிசபிலிட்டி கேட்டகரியில் வர்றவங்களுக்கு எது மாதிரியான டிசபிலிட்டிலாம் அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பெரிய டீட்டெயிலு. ஸோ நீங்கள் வந்து டிசபிலிட்டி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குதா அப்படின்றத நீங்கள் சரி பார்த்துங்க. So other terms and condition: the apprenticeship apprenticeship training will be twelve months. The period of apprenticeship training, okay, இது வந்து பன்னிரெண்டு மாத அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் பயிற்சி தான் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, நீங்கள் வந்துட்டு contract of apprenticeship, the candidates found suitable for engagement based on the merit shall be issued digital apprenticeship contract through apprenticeship portal. So நீங்கள் வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் போர்ட்டலை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது நீங்கள் வந்து உங்களுக்கான வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் அக்ரிமெண்ட் வந்து ஒன்று ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விதிமுறைகளின்படி தான் நீங்கள் வந்து இந்த கான்ட்ராக்ட் வந்து உங்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து இது வந்து நிரந்தர பணி கிடையாது, அப்ரெண்டிஸ்ஷிப் பயிற்சி, அந்த வங்கி வேலைக்கான அப்ரெண்டிஸ்ஷிப் பயிற்சி. ஸோ இது வந்து உங்களுக்கு நாளைக்கு நீங்கள் ஒரு நிரந்தர வேலைக்கு முயற்சி செய்யும் போது உங்களுக்கு ஒரு கூடுதல் தகுதியாக இருக்கும். ஸோ இதுக்கான ஸ்டைஃபண்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். The Canara Bank will make a payment of rupees ten thousand five hundred into the apprentice account on monthly basis. So மாதம் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூபா கனரா வங்கியால் வழங்கப்படும். கவர்மெண்ட் ஷேர் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு டிபிடி அப்படின்ற மோடில் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, ஸோ இது போக வந்து லீவு, கான்ட்ராக்டு, ஸோ வந்து உங்களுடைய அந்த ஹாலிடேஸு, ஸோ இதெல்லாம் வந்துட்டு பெரும்பாலும் நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த விதிமுறைகளின்படி வந்து உங்களுக்கு அவங்க வந்து வழங்குவாங்க. So okay, registration process. Candidates is required to register on the apprenticeship portal. So நீங்கள் வந்து நேட்ஸ் போர்ட்டலில் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதற்கு பின்னால் வந்துட்டு நீங்கள் கனரா பேங்கினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் வந்துட்டு careers, recruitment, engagement of graduate apprentice, so இந்த மெத்தடில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது. Okay, final selection will be subject to verification of the eligibility for the training seat and information furnished in the online application. So நீங்கள் வந்து இதுக்கு செலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து உங்களுடைய மதிப்பெண் அடிப்படையில் தான் அவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. செலெக்ஷன் ப்ராசஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து மதிப்பெண் எடுத்துருக்கணும். அது வந்து for S C S T S C S T P W B D category கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து சதவீத மதிப்பெண், மற்ற கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா அறுபது சதவீத மதிப்பெண். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவங்க ஒரு அந்த சிஜிபி, சிஜிபிஏ, ஓஜிபிஏ, ஸோ இதெல்லாமே வந்துட்டு அவங்க ஒரு டேபிள் பிரகாரம் மார்க்காக கன்வெர்ட் பண்ணி ஸோ அந்த கால்குலேட் பண்ணி அந்த அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு அந்த இறுதி பட்டியல் அப்படிங்கிறது தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு எந்த விதமான நேர்முக தேர்வு அது மாதிரியான ஒரு இது கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது கொடுக்கக்கூடிய தகவல்கள் அதை அடிப்படையாக வச்சு அவங்க அந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. So final selection will be subject to verification of the eligibility of the training seat, information furnished in the online application, qualification in the test of local language for state opted where, where applicable, being declared medically fit as per the requirement of the bank. So வந்து உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கூடிய மதிப்பெண்கள், உங்களுக்கான அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட். ஸோ இந்த அடிப்படையில் வந்து அந்த ஃபைனல் மெடிக்கல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து அவங்க தயாரிப்பாங்க.
Application fees and intimation charges. So இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி அவங்களுக்கு வந்து கிடையாது. மற்ற அனைவருக்குமே ஐநூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்து அவங்க வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ how to apply, நம்ம ஏற்கனவே சொன்னதான். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நம்முடைய கனரா பேங்குடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நேட்ஸ் போர்ட்டலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு, ஸோ அதை அடிப்படையை வச்சு நீங்கள் கனரா பேங்குடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். Okay, pre requesting for applying online. Okay, நீங்கள் என்ன மாதிரியான அந்த டாக்குமெண்ட்ஸை என்ன ஃபார்மேட்டில் அப்ளை அப் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ஃபோட்டோகிராஃப் வந்து four point five centimetres into three point five சென்டிமீட்டர்ஸில் இருக்கணும். Signature, left thumb impression. So இது மாதிரி உங்களுக்கு அப்ளை அப்லோட் பண்ண வேண்டிய அந்த டாக்குமெண்ட்ஸுடைய அந்த என்ன ஃபார்மேட்டில் என்ன கேபி சைஸில் அப்லோட் பண்ணணும். ஸோ இதெல்லாமே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை அதை முழுமையாக பார்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இ சேவை மையங்கள் மூலமாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அப்ளை பண்ணுறதுல இருக்கக்கூடிய தவறுகளை வந்து நீங்கள் முடி முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இது அந்த கனரா பேங்கினுடைய அப்ரெண்டிஸ்ஷிப் graduate apprenticeship நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதில் இருக்கக்கூடிய தகவல்களை பார்த்து கடைசி தேதி முன்னால் அப்ளை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து எனி டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ வந்து பன்னிரெண்டு மாத ஒரு பயிற்சி, அந்த அடிப்படையில் தான் இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுது. ஆனால் இதில் கிடைக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் மற்றும் உங்களுக்கான அந்த அனுபவம் அப்படிங்கிறது ஒரு நிரந்தர வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது அது உங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் தகுதியாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை வந்து எனி டிகிரி படித்திருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள், குறிப்பாக வங்கி வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.